அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் இன்ஜினியர் ஸ்ரீ முருகானந்தம் ஜி. ஸ்ரீ சரவணா ஃபவுண்டேஷன் அப்படிங்கிற காணொலி மூலமா உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. நம்ம வந்து சிவில் சம்பந்தப்பட்ட காணொலி வந்து தொடர்ந்து வந்து நமக்கு சேனல் வந்து பார்த்துட்டே இருக்க போறோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம காணொலி வந்து நிச்சயமா உங்க நண்பர்களுக்கோ சகோதரர்களுக்கோ நிச்சயமா தேவைப்படும். அவங்களுக்கு வந்து நம்ம வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ முதல்ல வந்து நம்ம வந்து ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா பூமி பூஜை போடுவோம். பூமி பூஜை போட்டுட்டு ஒரு மேஸ்திரி இன்ஜினியர் வச்சு நம்ம நம்ம வந்து அவுட்ரு மார்க் பண்ணிட்டு அந்த கணக்காக சொல்லும் பொழுது ஃபவுண்டேஷன் ஒன்று, அந்த ஃபவுண்டேஷன் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா மூணுக்கு மூணு பள்ளம் எடுக்கிறாங்க. மூணு அடி நீளம், மூணு அடி அகலம், மூணு அடி ஆழம் தான் எடுக்கிறாங்க. ஆனால் வந்து இது வந்து தவறு. குறைந்தபட்சம் நான்கு அடியாவது எடுக்கணும். நாலு அடி நீளம், நாலு அடி அகலம், ஐந்து அடி ஆழமாவது எடுக்கணும். இதுக்கு நீங்க வந்து மாடி வந்து எத்தனை மாடி கட்டுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க வந்து சாயில் டெஸ்ட் பண்ணணும், ஸ்ட்ரக்சரல் டிராயிங் வேணும். இது இந்த ரெண்டும் பேசிக். இது வந்து இது வந்து சிவில் பொறுத்தளவுல அடிப்படையா இருக்கணும். இன்னைக்கு நம்ம பாக்குற பதிவுல பாத்தீங்கன்னாக்கா அந்த பள்ளம் வந்து எந்த மாதிரி அமைக்கணும், அந்த பள்ளத்துல வந்து கம்பி வந்து எந்த மாதிரி கட்டணும் அப்படின்னு சொல்லி இந்த காணொலியில வந்து நம்ம வந்து ஒரு வரைபடம் மூலமா பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போலாம். இப்போ இந்த பள்ளம் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பள்ளம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நான்கு அடி இருக்கணும். நான்கு அடி நீளம், நான்கு அடி அகலம். டாப் வியூ, டாப் வியூ மேல இருந்து பார்த்தாச்சுனாக்கா இது வந்து பாத்தீங்கன்னாக்கா நான்கு அடி இருக்கணும். நான்கு அடி ஃபோர் பை ஃபோர் இந்த சைஸ்ல இந்த சைஸ்ல தான் இருக்கணும். இது வந்து குறைந்தபட்சமா இருக்கணும். அடுத்த ஆழம் பார்த்தீங்கன்னாக்கா நான்கு அடியிலிருந்து ஐந்து அடி வரைக்கும் இருக்கலாம். அதே நேரத்துல அந்த மண் மண்ணினுடைய தன்மையை பொறுத்தது சில இடங்கள் வந்து லூஸ் சாயிலா இருக்கும். இப்போ இந்த ஃபவுண்டேஷனுடைய அந்த ஆழம் பார்த்தீங்கன்னாக்கா ஃபைவ் ஃபீட் எடுத்துப்போம். ஃபைவ் ஃபீட் ஃபைவ் ஃபீட் அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஒரு ஒன் ஃபீட் வந்து ஒன் ஃபீட் வந்து ஓகே இதுல இதுல வந்து ஒரு ஒன் ஃபீட் வந்து டெப்த் அதிகரிக்கும். அதாவது ஃபைவ் ஃபீட் அஞ்சடி அஞ்சடி அப்படின்றது வந்து அந்த கிரவுண்ட் லெவல்ல இருந்து இதுதான் கிரவுண்ட் லெவல். கிரவுண்ட் லெவல்ல இருந்து உள்ள வந்து டெப்த் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபீட் ஃபைவ் ஃபீட் எடுத்துக்கிறோம். அந்த ஃபைவ் ஃபீட் இந்த ஃபைவ் ஃபீட் வந்து நம்ம வந்து ஆழம் எடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பெடல் வந்து அந்த பெடல் சொல்லும்போது அந்த கம்பி வந்து கெட்டும் பொழுது பார்த்தீங்கன்னாக்கா சைடுக்கு சைடு ஒரு ஒன்றரை அங்குலம் கேப் விடணும். அதே நேரத்தில் கீழே நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு ஃபோர் இன்ச்சுக்கு வந்து நம்ம வந்து சாண்ட் ஃபில்லிங் பண்ணணும். ஃபோர் இன்ச்சுக்கு வந்து ஃபுல்லாகவே சாண்ட் ஃபில்லிங் பண்ணணும். அதுக்கு மேலே ஃபோர் அதுக்கு மேலே வந்து ஃபோர் இன்ச்சுக்கு வந்து நம்ம வந்து பிசிசி பண்ணணும். பிசிசி வந்து அது ஒரு ஃபோர் இன்ச்சு பண்ணணும். அந்த இடத்தினுடைய தன்மையை பொறுத்து ஃபோர் இன்ச் அப்படின்றது சிக்ஸ் இன்ச்சாக கூட மாறுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சாண்ட் ஃபில்லிங் பண்ணியாச்சு. அப்போ இதில் அப்போ அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து பிசிசி போட்டாச்சு. அதுக்கு அடுத்து வந்து நம்ம வந்து அந்த மேட் வந்து எப்படி கட்டணும் அப்படின்னா டென் டென் எம்எம் ராடு யூஸ் பண்ணலாம் அல்லது டுவெல் எம்எம் ராடு யூஸ் பண்ணலாம். அதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிக்ஸ் இன்ச்சு நம்ம வந்து எல் அடிச்சுக்கணும் டாப்பில் வந்து. அப்போ தான் அந்த லோடு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு சௌகரியமாக இருக்கும். இது மாதிரி எல் அடிச்சுக்கணும். எல் அடிச்சுட்டு இந்த ஸ்பேஸ் இருக்கு பாருங்க. இந்த ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னாக்கா One one point five inches one point five inches வந்து ஸ்பேஸ் இருக்கணும். அப்ப காங்கிரீட் கொட்டும் பொழுது அது கம்பி வந்து மண்ணில் படாம, கம்பிகள் துருப்பிடிக்காம இதே மாதிரி பாதுகாப்பாக இருக்கும். மேட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த ராடு பார்த்தீங்கன்னாக்கா சென்டர் டு சென்டர் எவ்வளவு கொடுக்கலாம் அப்படின்னா, டென் எம்எம் ராடு நீங்க யூஸ் பண்றீங்க அப்படின்னா four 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 inch centre to centre கொடுக்கலாம். டுவெல் எம்எம் ராடு யூஸ் பண்றீங்க அப்படின்னா ஃபைவ் இன்ச்சு கொடுக்கலாம். டென் எம்எம் ராடு யூஸ் பண்ணுவாங்க, டுவெல் எம்எம் ராடு யூஸ் பண்ணுவாங்க, சிக்ஸ்டீன் கூட யூஸ் பண்ணுவாங்க. அது வந்து பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ணுவாங்க. நம்ம வந்து நம்ம வந்து பேசிக்காக ஒரு வீடு கட்டுறதுக்கு என்ன தேவையோ அதுதான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அடுத்து நம்ம வந்து நாளைக்கு பார்க்கக்கூடிய காணொலியில வந்து ஒரு காலத்துக்கு வந்து எத்தனை ராடு போடணும், எந்தெந்த அமைப்புல வந்து என்ன சைஸ்ல வந்து அந்த பில்லருடைய கெப்பாசிட்டி இருக்கணும், அதனுடைய ரேஷியோ என்ன, காங்கிரீட் எந்த விகித காங்கிரீட் எந்த விகிதத்துல போடணும், இது மாதிரி விளக்கமாகவும் விரிவாகவும் நம்ம வந்து வரைபடத்திலே பார்க்க போறோம். தொடர்ந்து நம்ம சேனல் வந்து ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு தேவைப்பட்ட அந்த காணொலி வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணா படம். வீரவேல் வெற்றிவேல் பாரத் மாதா ஜெய் ஜெய் ஹிந்த்.